ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரயே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திரராசி நிலராசி ரிஷபராசி. இந்த ராசியின் நாதன் சுக்கிர பகவான். இங்குதான் சந்திர பகவான் அதிஉச்சமும் சுந்தர சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறும் இரண்டு பெண் ராசிகள் ஆட்சி உச்சம் பெறும் அற்புதமான தனயோகம் பெற்ற முக அழகை பெற்ற தனயோகம் பெற்ற ராசி இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் மகா பாக்கிய யோகம் பெற்றவர்கள். மகாலட்சுமியின் அனுக்கிரகம் அளவுக்கு அதிகமாக இப்பூமியில் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் அன்பானவர்களாகவும் அடங்காதவர்களாகவும் அனு உலகை அனுபவிக்கும் ஆசை அதிகம் பெற்றவர்களாக இருக்கின்றாங்க இந்த ரிஷபராசியில் பிறந்த மகா மேதைகள் என்றே கூறலாம். இவர்களில் ரோகிணி நட்சத்திரமும் கிருத்திகை நட்சத்திரமும் மேலும் மிருகசீரிஷம் நட்சத்திரம் பிறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த ரிஷபராசியில் பிறந்த மகா பாக்கியசாலிகள் மகா யோக்கியசாலிகள் என்றே கூறலாம். இவர்கள் காலபுருஷனுக்கு பத்து கூடிய ஜீவனாதிபதியாக இருக்கும் சனீஸ்வர பகவானை இவருக்கு ஒன்பதுக்கு பத்து கூடிய தர்ம கர்மாதிபதியா வருவதா இவர்கள் உலக நலனில் அக்கறை கொண்டவர்களாகவும் காளையைப் போல் குடும்பத்தை சுமந்து செய்யும் வல்லமை பெற்றவர்களாகவும் தானு வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சமூக அக்கறை கொண்ட மகா யோகம் பெற்ற ராசிகளில் இந்த ரிஷபராசி ஒன்று. சிவபெருமானின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள், சுமை தூக்கும் வல்லவர்களாகவும் மற்றவருடைய பிரச்சனை சுமந்து செல்லும் மகா பாக்கியசாலியாகவும் யோகியசாலியாக இருக்கும் மகா மேதைகள் இந்த ரிஷபராசிக்காரங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வரும் பதினான்காம் தேதியிலிருந்து வரும் முப்பத்தி ஆறு நாட்களுக்குள் மிகப்பெரிய திடீர் திடீர் என்ற சம்பவமும் திடீர் முன்னேற்றமும் முயற்சியால் பல வழிகளில் பணம் வரக்கூடிய நேரமும் அவருடைய முயற்சிகள் பலிக்கக்கூடிய காலமும் வந்தேறும் காலமும் இந்த காலகட்டங்களில் நடக்கப் போகின்றது இந்த ரிஷபராசிக்கு. ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஏழு என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானாதிபதியாகவும் பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானாதிபதியாக இருக்கும் செவ்வாய் பகவான், அங்காரகன் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரமனையில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான இந்த கடகமனையை பார்ப்பது கண்ணியமான பணவரவுகளும் மகா திண்ணியமான உறவுகளும் மூலமாக உங்களுக்கு இந்த கடை திடீர் திடீர் என்று ராஜயோகமும் ராஜயோக பதவி நடக்கும். அதனுடன் நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானமாகிய சூரிய பகவானும் இணைந்து இந்த ஏழுக்கு இறந்து இரண்டு கேந்திரங்கள் இணைந்து மூன்றாம் வீட்டை பார்ப்பதா முயற்சியால் முன்னேற்றங்கள் பல வழிகளை கிட்டும். உங்கள் ராசிநாதருக்கு சுக்கிர பகவானே இந்த சூரியன் செவ்வாய் புதனுடன் இணைந்து இந்த மூன்றாம் வீட்டை காப்பதால் சிறிய தூரங்கள் மூலமாக பணம் வரக்கூடிய நேரமும் இந்த முப்பத்தி ஆறு நாட்கள் திக்குமுக்காட செய்யணுங்களுக்கு நீங்கள் செய்கின்ற காரியம் அனைத்தும் விருத்தியாகும், செய்கின்ற காரியம் அனைத்தும் வெற்றி பெறும். நீங்கள் தொழில்துறையில் இருந்தவர்களாக இருந்தால், போட்டி பொறாமைகளாக இருந்தால் இனிமேல் இந்த போட்டி பந்தயங்களை வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படும். சிலருக்கு அரசியல் அனுகூலமான நிலை ஏற்படும். காதலருக்கு கண்ணீராய் அவர்களுக்கு விரும்பிய காதலுக்கு கரை சேரக்கூடிய நேரங்களாக இந்த காலகட்டங்களில் ஏற்படும். இது ஒரு யோகமான காலங்கள் என்றே கூறலாம் இந்த ரிஷபராசிக்கு. இந்த ரிஷபராசிக்காரங்க மகா யோக்கியமானவும் மகா பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. இவர்களுக்கு உங்கள் ராசிக்கு எட்டுக்கும் பதினொன்று கூடிய குரு பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவீட்டை இருந்து கொண்டு எட்டாம் வீட்டை பார்ப்பார். திடீரென்று பணங்கள் எதிர்பாராதபடி அனாமத்தாபடி லாட்டரி யோகம் புதையல் யோகம் கிடைக்கக்கூடிய நேரமும், பிறருடைய உயிர் சொத்து பிறருடைய நேரமும், பிறருடைய பணங்கள் தன்னுடைய வங்கி கணக்கில் ஏறக்கூடிய நேரமெல்லாம் இந்த காலகட்டங்கள் நடக்கும். அபூர்வமான தனக்காலம் என்றே சொல்லலாம். பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தசமகேந்திர சாதி கரும்பாம்பு ராகு பகவான் இருப்பது மிகப்பெரிய பாக்கியசாலி யோகமாகும், மகா தனயோகமாகும். இந்த மகா தனயோகத்துக்கு அந்த எட்டுக்கு முன்னாடி குரு பகவான் இந்த பாக்கிய சசம கேந்திரத்தில் உள்ள ராகு பகவானை பார்ப்பதால் சிலருக்கு மாலை மரியாதை கூட வாழக்கூடிய நேரம். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என போற்றி புகழ வேண்டும், நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு இவர்களுக்கு மகா மாலை மரியாதை கூடிய அரசியல் நிரசமார் ராஜயோக ராஜ பதவிகள் கிடைத்து அமானசிய அம்மா ஆற்ற பெற்றவராக மகா தனயோகம் பெற்றவராய் இந்த காலகட்டங்களில் வலம் வரப்போறாங்க. இந்த அங்காரகனின் அனுக்கிரகம் அதிகம் கிடைக்க நீங்கள் முருகப்பெருமானின் திருவருள் பட நீங்கள் அவசியம் முருகப்பெருமானை வழிபட்டு வர வேண்டும். முடிந்தால் நீங்கள் அவசியம் செவ்வாய் பகவான் அங்காரகன் ஸ்தலம் என்று அழைக்கப்படும் வைத்தீஸ்வரன் கோவில் ஒரு செவ்வாய்க்கிழமை சென்று அங்குள்ள அங்காரனுக்கு துவரை மாலை சாற்றி அங்கே வெண் பட்டாடை அதாவது செவ்வாடை உடுத்தி துவரை மாலை சாற்றி அந்த அங்காரகனை நேருக்கு நேராக நின்று சிறப்புரு மணியே செவ்வாய் தேவே குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழே மங்களம் செவ்வாய் மலரடி போன்றே அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று நீங்கள் மனதார அங்காரகனை வழிபட்டு வரும்போது இங்கு அங்கார பெருமான் இந்த ரிஷபராசிக்கு தனயோகம் மனயோகம் பால்பாக்கியத்தை கொடுத்து வரும் முப்பத்தி ஆறு நாட்கள் மிதமிஞ்சி செல்வாக்கு யோகம் படுத்தவராக திடீர் பணபரமும் திடீர் விருதராஜ்யம் கொடுத்து மிகப்பெரிய ராஜாக்கள் கூட்டத்தில் நீங்கள் தலைவனாய் வருவது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நிதர்சனமான உண்மை உண்மை உண்மை.